Pongal பண்டிகையை முன்னிட்டு கிருஷ்ணகிரி,குந்தாரப்பள்ளி வாரச்சந்தையில் ஒரே நாளில் 8 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையாகியுள்ளன. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் திருலோகச்சந்தரிடம் கேட்டு வரலாம். திருலோகச்சந்தர் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
பிரகாஷ், கிருஷ்ணகிரி அடுத்த குந்தாரப்பள்ளி ஆட்டுச்சந்தையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 8 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையாகியுள்ளது. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குந்தாரப்பள்ளியில் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தை நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் 2 தினங்களே உள்ள நிலையில் இன்று நடைபெற்ற சந்தையில் சுமார் 8 கோடி ரூபாய் அளவிற்கு ஆடுகள் விற்பனையாகியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமல்லாமல் தருமபுரி, திருப்பத்தூர், சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான வியாபாரிகள் ஆடுகளை விற்பனைக்காக எடுத்து வந்திருந்தார்கள். அதே போல் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பொதுமக்களும் விவசாயிகளும் தங்களுடைய ஆடுகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தார்கள். இந்த நிலையில் பொங்கல் பண்டிகை என்பதால் ஏராளமான வியாபாரிகளும் பொதுமக்களும் அந்த ஆடுகளை வாங்கி சென்றுள்ளார்கள். இன்றைய விற்பனையை பொறுத்தவரையில் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் கொண்டு வரப்பட்டிருந்தது. 25,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இந்த ஆடுகளை வாங்கி செல்வதற்காக இந்த பகுதியில் குமிந்திருந்தார்கள். குறைந்தபட்சமாக ஒரு ஜோடி ஆடு 25,000 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 65,000 ரூபாய் வரையில் விற்பனையாகியுள்ளது. பொங்கல் பண்டிகைக்காக நடைபெற்ற இந்த சிறப்பு விற்பனையில் மட்டும் 8 கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெற்றுள்ளது. பிரகாஷ்,
விவரங்களுக்கு நன்றி திருலோகச்சந்தர்.